தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அவற்றை விரைவில் திருத்திக் கொள்வதற்கான பலமும் தான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த குணாதிசயங்கள் ஆகும். வாழ்க்கையில் சுயமதிப்பு, தன்னறிவு, தன்னடக்கம் இவை மூன்றும் வாழ்வின் மிக உயர்ந்த எல்லை வரை நம்மை அழைத்து செல்லும். எழ முடியாத நேரத்தில் எழுந்து நிற்பவனே சாதனையாளன். எப்பொழுதும் உன் குறைகளை உனக்கு எடுத்து சொல்பவர்கள் உன் நண்பர்களும் எதிரிகளும் மட்டுமே. எப்படி செயல்படுவது என்று சிந்திக்காத வரை நாம் எதையும் எப்போதுமே சரியாக செய்ய முடியாது. உலகின் மிகப்பெரிய சந்தோஷமே உங்களால் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் சொல்வதை செய்வதுதான். மலை போன்ற சகிப்புத்தன்மை, இடைவிடாத முயற்சி, எல்லையற்ற தன்னம்பிக்கை இவைதான் வெற்றிக்கான ரகசியம். உயர்ந்த தவம் என்றால் அது பொறுமை. உயர்ந்த ஆற்றல் என்றால் அது மன்னிப்பு. உயர்ந்த மகிழ்ச்சி என்றால் அதுதான் கடுமையான உழைப்பு. உண்மைக்காக எதையும் தியாகம் செய்யலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை தியாகம் செய்யக்கூடாது. படிப்படியாய் மேல் நோக்கி செல்வதே வாழ்க்கை. இன்பம் மாடியில் மட்டுமல்ல, ஒவ்வொரு படியிலும் கூட இருக்கிறது. எல்லோருக்கும் வெற்றி பெற விருப்பம் இருக்கிறது, ஆனால் வெகு சிலருக்கே வெற்றி பெற தங்களை தயார் செய்து கொள்ள விருப்பம் இருக்கிறது. வயதாகி விட்டது என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். உங்களால் என்ன சாதிக்க முடியும் என்பதிலே கவனம் செலுத்துங்கள். மனித வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் சக்தியை பெற்றுவிட்டால் இவ்வுலகில் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. உண்மையில் சோம்பேறி யார்? ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருப்பவன் மட்டுமல்ல, இப்போது செய்து கொண்டிருப்பதை காட்டிலும் சிறப்பாக பணியாற்றுவதற்கு திறமையும் வாய்ப்பும் இருந்தும் அப்படி செய்யாமல் இருக்கிறானே, அவன்தான் சோம்பேறி. வாழ்நாள் முழுதும் உழைத்தால்தான் ஒரு துறையில் தனி சிறப்பு நிலையை அடைய முடியும். எவரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். அப்படி எதிர்பார்த்தால் இறுதி வரை எதையும் சாதிக்காமல் போய்விடுவீர்கள். தன்னம்பிக்கைதான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் ஒரு முக்கிய கருவியாகும். ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை தேவை. தன்னம்பிக்கையே அவனை முழு வேகத்தில் செயல்பட வைக்கும். எப்பொழுதும் சவால்களுக்காக சந்தோஷப்படுங்கள். அதுதான் உங்களுக்குள்ளே ஒளிந்து கிடக்கும் திறமைகளை வெளிப்படுத்தும். மனித இனத்தை சூழும் கேடுகளுக்கும் நோய்களுக்கும் மாமருந்தாய் விளங்குவது உழைப்பு மட்டும்தான். உங்களை உறுதியாக வைத்திருங்கள். உங்களை உற்சாகமாக வைத்திருங்கள். உங்களை ஊக்கமுடன் வைத்திருங்கள். வெற்றி உங்களை தானாக தேடி வரும். தளராத உறுதியும் தன்னம்பிக்கையும் உள்ளவனுக்கு விதி என்றும் உதவி செய்யும். அம்பை எய்வதற்கு கைகள் மட்டும் இருந்தால் போதாது, குறிக்கோளும் வேண்டும். முயற்சி, தன்னம்பிக்கை இந்த இரண்டும் இல்லாதவன் உலகில் வாழ முடியாது. முயற்சிக்காமல் எதையும் செய்ய முடியாது. தன்னம்பிக்கை இல்லாமல் முழுமையான வாழ்க்கையும் வாழ முடியாது. மூடிய கதவுகளை முறைத்து பார்த்து கொண்டிருப்பதை விட தன்னம்பிக்கையுடன் அக்கதவுகளை ஒவ்வொன்றாக தட்டி பாருங்கள். ஏதாவது ஒரு கதவு நிச்சயமாக திறக்கும்.
இது போன்று பல வாழ்க்கை தத்துவங்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.